Welcome Bangalore to Salem Foods. இன்றைக்கி நான் என்ன ரெசிபி செஞ்சுருக்கேன்னா கருப்பு கவுளியில் அடை. அடைன்னாவே கூட்டு பொருள்கள் அத்தனையுமே சேர்ந்தது தான் அடை. இதில் வந்து பயிர் வகைகள் நான் சேர்த்து அடை செஞ்சுருக்கேன். கருப்பு கவுளி வந்து ஒரு தடை செய்யப்பட்ட அரிசின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. ஏன்னா மன்னர்கள் மட்டுமே இதை சாப்பிட்டுட்டு வந்தாங்க. அத்தனை சத்துக்கள், புற்றுநோய், இதய நோய் சம்மந்தப்பட்ட வியாதிகள் குணமடையும். நிறைய கால்சியமும் அயனும் இருக்கிறதுனால இது வந்து மன்னர்கள் மட்டுமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா மக்கள் எல்லோருமே சாப்பிட்டா இந்த அரிசி பற்றாக்குறையாக இருக்கிறதுனால தான் இது தடைப்பட்ட அரிசின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இப்போ நான் ஒரு கப் அளவு கவுளி, கருப்பு கவுளி எடுத்திருக்கேன். அதே கப்பில் வந்து இட்லி அரிசி ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போது கொண்டக்கடலை வந்து அரை கப் எடுத்திருக்கேன். ராஜ்மா வந்து கால் கப் எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்து வந்து ஒரு கால் கப்பு அளவு எடுத்திருக்கேன். இந்த அளவு நீங்கள் போட்டால் கரெக்டாக ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. அதுக்கு சமமாக போட்டுறாதீங்க, இந்த அளவே போடுங்க. இதை வந்து நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதன் பிறகு இதை ஊற வைக்கணும். இதில் வந்து வரமிளகாய் போட்டு நான் ஊற வச்சுருக்கேன். நைட்டில் நம்ம ஊற வச்சிட்டோம்னா காலையில் நம்ம இது 8 மணிக்கெல்லாம் செய்யலாம். எந்திரிச்சோடனே நம்ம அரைச்சி வச்சுட்டு இந்த அடையை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போது காலையில் நான் இதை அரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், நல்லா ஊறி பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா மொத்தமாக இருக்குது. இப்போ இதை வந்து நான் மிக்சி ஜாரில் தான் அரைச்சிக்க போகிறேன். இதுக்கு வந்து சோம்பு ஓரளவு, அதாவது ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு போட்டிருக்கேங்க. பிறகு பூண்டு வந்து நமக்கு செரிமானம் ஆகிறதுக்காக பூண்டு ஒரு 7-8 பல் பூண்டு போட்டிருக்கேன். பிறகு நல்லா அரைச்சி ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்திக்கலாம். சோம்பும் பூண்டும் வந்து நல்லா நமக்கு செரிமானமும் இதுவும் அதாவது இதனால் ஏற்படுற வாயு தொல்லை நீங்கும். உப்பு நான் சேர்த்திருக்கேன். இதுக்கு ஒரு சட்னிங்க, தேங்காய் பொட்டுக்கடலை போட்ட ஒரு சிம்பிளான சட்னி தான். உங்களுக்கு பச்சை மிளகா போட்டு செய்கிறதுனா செய்யுங்க, உங்கள் இஷ்டம் தான் அது. நான் வரமிளகா போட்டு செஞ்சுருக்கேன். இப்போ நான் இது அரைச்சிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்குறேன். இந்த அடைக்கு வந்து இந்த தேங்காய் சட்னி தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன கடாய் வச்சுட்டேன். அதில் ஆயில் ஊற்றிட்டு இப்போது அந்த மாவுக்கு வந்து நம்ம வெங்காயமெல்லாம் சேர்த்துனா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் கடுகு, வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்து வதக்க போகிறேன். ரொம்ப டீப்பாகலாம் வதக்கவே கூடாதுங்க. ஓரளவு கண்ணாடி பத அளவுக்கு கூட வதக்கக்கூடாது. ஏன்னா திரும்பவும் நம்ம அடையில் அதை வேக வைக்க போகிறோம். அதனால் சிம்பிளாக கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கிட்டு மாவில் கொட்டிடுங்க. பாருங்கள், இந்த அளவு வதக்கினா போதுங்க. பாருங்கள், இந்த அதாவது சும்மா ஒரு 2-3 பெரட்டு பெரட்டு இந்த அளவு வதக்கினா போதும். பிறகு நான் மாவில் அதெல்லாம் எடுத்து கொட்டிட்டேன். இதில் பெருங்காயத்தூள் இப்போ சேர்த்தலாம். பெருங்காயத்தூள் சேர்த்தும்போது அந்த வாயு சம்மந்தப்பட்டது. இப்போ நம்ம பூண்டு, சோம்பு, பெருங்காயம் முக்கியமாக இதில் சேர்த்தணும். கொஞ்சம் பெருங்காயம் அதிகமாகவே சேர்த்தலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஏற்கனவே உப்பு எல்லாமே போட்டிருக்கோம். இந்த ரொம்ப கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நான் ஊற வச்ச தண்ணி இருந்தது, அந்த தண்ணியை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இலகுவாக நான் கரைச்சிக்கிட்டேன். நம்ம அடை வந்து கொஞ்சம் மொத்தமாக தாங்க இருக்கணும், தோசை மாதிரி இருக்கக்கூடாது. அடைனாவே கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கணும். இப்போ இதில் வெங்காயம் போடலன்னா கூட தோசை கூட செய்யலாம். நம்ம இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம செய்யும்போது தான் அந்த அடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கல்லில் வெங்காயம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போது ஒரு கரண்டி எடுத்து நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் மொத்தமாக லைட்டாக மொத்தமாக இருக்கணுங்க. அதாவது மெலிசாக இருக்கக்கூடாது. அடைனாவே இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நெய் ஊற்றிக்கிங்க. நெய் ஒன்றும் தேவையில்லை, நான் எண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நல்லா வேக வைக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம கரண்டியில் ஒரு கோடு வரும் இல்லைங்களா, அந்த கோடு வந்து தேய்ச்சி விட்டோம்னா அது ஈவனாக இருக்கும். அதனால தான் நான் இப்படி நான் தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ நம்ம திருப்பிடலாம். திருப்பிட்டு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு, கொஞ்சம் ஆயில் ஊற்றணும் தாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் அடை. ஏன்னா கொஞ்சம் அடை வந்து ஆயிலை இழுத்துக்கும். அடை ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு அடையும் அதே போல் நான் ஊற்றிடுறேன். இந்த பயிறு வகைகளெல்லாம் சேர்த்ததுனால இன்னும் ரிச்சான நமக்கு ஒரு சத்துக்களும் கிடைக்கும். கொண்டக்கடலை, ராஜ்மா, கருப்பு உளுந்து இதிலெல்லாம் நிறைய அயன் இருக்கிறதுனால, கருப்பு கவுளிலையும் அயன் இருக்கிறதுனால நமக்கு ஒரு நாள் இல்லைங்க 2 நாளைக்கு தேவையான அளவு சத்து கிடைக்கும். குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்களும் நல்லா சாப்பிடலாம். வாரம் ஒரு முறை சாப்பிட்டா கூட போதும். பெங்களூர் டு சேலம் ஃபுட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.